எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்றைக்கி நம்ம ஒரு breakfast ரெசிபி பார்த்துடலாம். இது கொஞ்சம் ஸ்பெஷலும் அதே சமயம் ரொம்ப சத்தானது கூட. நார்மல் அடை செஞ்சு சாப்பிட்டோம்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பிடிக்காது. ஆனால் இந்த சிறுதானியத்தை வச்சு அடை செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இது ரொம்ப ருசியாகவும் சாஃப்டாகவும் அதே சமயம் ரொம்ப ஆரோக்கியமானது கூட. இந்த சிறுதானிய அடையை எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் வாங்க. இதுக்கு நான் ஒரு 4-5 வெரைட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு வரகரிசி எடுத்திருக்கேன். இது வந்து சாமை, இது வந்து குதிரைவாலி, எல்லாமே வந்து சின்ன கப்பில் ஒரு ஒரு கப்பு. இது வந்து திணை. கூடவே வந்து ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு 1/4 கப்பு துவரம் பருப்பு, ஒரு 1/4 கப்பு கடலைப்பருப்பு. இது எல்லாமே கால் கால் கப்பு போதும். 1/4 கப்பு உளுந்து பருப்பு, அதே மாதிரி 1/4 கப்பு பாசிப்பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம். நல்ல மொறுமொறுன்னு வரும். கூடவே வந்து ஒரு 4-5 வரமிளகா, 4-5 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன முழு சைஸு பூண்டு, சின்ன சைஸாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வந்து கழுவி நல்லா சுத்தப்படுத்திட்டு நல்லா புடச்சிக்கோங்க. இதை நிறைய உமி இருக்கும். நல்லா கழுவி சுத்தப்படுத்தி நம்ம வந்து இதை ஊற வைக்கணும். இந்த வரமிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் தனியாக பேஸ்ட் பண்ணி மாவோட கலந்து சுடுறதுனாலும் சுட்டுக்கலாம். இல்லை வந்து மாவு வந்து கிரைண்டரில் நம்ம ஊற வச்சு ஆட்டுவோம் இல்லையா, அதை அந்த சமயத்துலேயே வந்து நீங்கள் அதோட சேர்த்தி ஆட்டினாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து மாவை தனியாக அரைச்சிக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டாச்சு. துவரம்பருப்பு போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். துவரம்பருப்பில் நான் வந்து கொஞ்சம் உடச்ச துவரம்பருப்பு போட்டிருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உடச்ச துவரம்பருப்பு. வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2-3 தடவை நல்லா தண்ணி விட்டு கழுவிடணும். அதில் வந்து கொஞ்சம் தூசு எல்லாம் இருக்கும், நம்ம புடச்சிக்கலாம். அரிசியெல்லாம் புடைக்கிற மாதிரி புடச்சி அதுக்கப்புறம் கழுவுனீங்க அப்படின்னா அந்த தூசியெல்லாம் போயிடும். நல்லா ஒரு 4-5 தடவை கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் இதை வந்து கண்டிப்பாக ஊற வைக்கணும். ஏன்னா பருப்பெல்லாம் இருக்குது. 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஊறி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு மறுபடி ஒரு தடவை அலசி எடுத்துக்கோங்க. கூடவே வந்து வரமிளகாயும் நான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா அது அப்போ தான் வந்து மாவோடு சேர்ந்து நல்லா மையாக வந்து அரைப்படும். அதுக்காக வரமிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ கிரைண்டரில் போட்டு நல்லா ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சி எடுத்திங்கன்னா அடை சாப்பிடும் பொழுது ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு.
இதோட என் வீட்டு வாண்டுக்கு வந்து காரமாக இருந்தால் பிடிக்காது. அதனால் நான் கொஞ்சம் தனியாக அந்த மாவு வந்து எடுத்து வச்சிடுறேன். மீதி மாவில் வந்து இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, இந்த ஊறின வரமிளகா இல்லை இது எல்லாத்தையும் வந்து நான் மிக்சியில் அரைச்சி இதில் கலந்துக்க போகிறேன். குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு காரமாக கொடுத்தா செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். பாருங்கள், மிக்சியில் ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், 1-2 அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து ருசியாக இருக்கும். அங்கங்கே வெங்காயம் பூண்டெல்லாம் தட்டுப்படும் போது ருசியாக இருக்கும். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு வந்து புளிக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. இப்போவே வந்து நம்ம உடனடியாக dosa வந்து சுட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு நல்லா கரையணும். இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா காரம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு தக்காளி பழம் சேர்த்துறீங்க அப்படின்னா கூட நீங்கள் ஒரு தக்காளியோ 2 தக்காளியோ போட்டுக்கலாம், இன்னும் ருசியாக இருக்கும் அந்த புளிப்பு டேஸ்ட்டு பிடிச்சதுன்னா. இப்போ கடாயில் தோசைக்கல் காய வச்சுக்கலாம். கடாய்ங்கிறேன், தோசைக்கல்லை காய வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டுட்டு வெங்காயத்தை வச்சு நல்லா தோசைக்கல் முழுசும் தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய dosa வேணாலும் சுட்டுக்கலாம், நம்ம ஒட்டாமல் வரும். பாருங்கள், நல்லா வந்து சீசனிங் பண்ணிட்டேன் நான் இதில். இப்போது கல் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச கல்லில் ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா நம்ம எப்பவும் dosa சுடுற மாதிரி இது கொஞ்சம் தடிமனாக இல்லாமல் மெல்லிசாக சுட்டு பாருங்கள். அடை எப்போவுமே தடிமனாக தான் சுடுவாங்க எல்லோரும். கொஞ்சம் மெல்லிசாக சுட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா மொறுமொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இது கூடவே நீங்கள் வந்து நெய் விடுறதுனா விட்டுக்கோங்க, இல்லை எண்ணெய் வேணும்னாலும் நீங்கள் வந்து விட்டுக்கலாம். இந்த சிறுதானிய அரிசியில் வந்து திணை சேர்த்திருக்கிறதுனால அதுவே வந்து ஒரு நெய் ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. அதனால் நெய் தேவையில்லை, எண்ணெய் விட்டிங்கனாலே போதும். திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க நல்லா. இது மீறி போனால் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான் பிடிக்குது வேகிறதுக்கு. பாருங்கள், அதுக்குள்ளேயே வந்து எவ்வளோ மொறு மொறுன்னு பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக அடை dosa ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்படி கொடுத்தோம் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப வயிறு ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். அதே சமயம் நம்ம எல்லா சிறுதானியமும் சேர்த்துன மாதிரியும் இருக்கும். இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்களுக்கு என்ன சட்னி பிடிக்குமோ அந்த சட்னியோட சர்வ் பண்ணி பாருங்கள். காலையில் breakfast வந்து அவ்வளோ ருசியாகவும் அவ்வளோ ஃபுல்ஃபில்லிங்காகவும் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியோடைய சர்வ் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் தட்டி விடுங்க.